ஹை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா இந்த மரத்தில் வந்து பலாக்காய் வந்து அப்படி கீழேயே தொங்குது.
ஐயோ, இதெல்லாம் நான் இப்பதான் நேர்ல தெரியுமா பாக்குறேன்.
பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அந்த மரம் நல்லா பெரிய மரம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வரைக்கும் நான் இப்படி பலா மரத்துல இருக்கிற பலா அதை பார்த்ததே கிடையாது.
ஆனால் கீழே வந்து இந்த பக்கம் ஒரு காய், இந்த பக்கம் ரெண்டு காய் இருக்குது. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த பலா மரத்தில்.
ஐயோ.
நான் தான் ஃபஸ்ட் டைம் பலா மரத்தில் வந்து பலாக்காய் வந்து நான் நேரில் பார்க்குறேன். இது வரைக்கும் நான் வந்து இந்த வீ டிவியில் இந்த மாதிரி தான் பார்த்துருக்கேன். ஆனால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விவசாய விவசாயம் பண்ணுறவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. இதை நல்லா விளைவிச்சு செஞ்சு அது எவ்வளோ கஷ்டம். அந்த மரத்தில் வந்து ஏறி போய் அதை வெட்டி அப்புறம் அதை உடையாம கீழே இறக்கி அந்த பழத்தை வந்து நம்ம வந்து விற்பனைக்கு கொண்டு வந்து அது வந்து மூணு சொல்ல பத்து ரூபா, நாலு சொல்ல இப்படின்னு எங்கள் ஊரில் வந்து மூணு சொல்ல பத்து ரூபான்னு கொடுப்பாங்க. உங்கள் ஊர்லலாம் எப்படி கொடுப்பாங்கன்னு தெரியல. அதில் ஒரு சின்ன பெற பிஞ்சு வேறு விட்டுருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு ஆனால் வந்து நம்ம ஊரில் வந்து இப்போ விவசாயத்துக்கு மதிப்பே இல்லாமல் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஒரு வயசானவர் தான் அந்த ஏறி அதை வந்து வெட்டுறாரு. அது வெட்டும்போது பார்க்கும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து மேலே இருக்கிற ப ப பலா மரத்து பலாக்காயை வந்து வெட்டிட்டாங்க. இப்போ வந்து கீழே வந்து வெட்டுறதுக்காண்டி வர்றாரு. அது இறங்கும்போது பாருங்கள் எவ்வளோ பதறாமல் இறங்குறாரு. ஏன்னா வந்து நம்ம பார்த்து இறங்கணும், இல்லாட்டி நம்ம கீழே விழுந்துடும், நம்ம கைகாலெல்லாம் உடஞ்சிரும். ஆனால் விவசாயத்தில் வந்து இவ்வளோ கஷ்டம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து நம்மளோட விவசாய மதிப்பு வந்து இப்போ இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியல. ஆனால் ஒவ்வொரு சில பேர்த்துக்கு தெரியுது நம்ம விவசாயத்தை மதிப்பு, ஒரு சில பேருக்கு தெரியுது. ஆனால் ஒவ்வொரு சில பேர்த்துக்கு தான் தெரியல. இனிமேல் நம்ம விவஸ் விவசாயத்தை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் வந்து என்ன சொல்கிறது, அதை வந்து நம்ம காப்பாற்றுவோம். ஏன்னா நம்மளுக்கு நம்ம நாட்டு நம்ம தமிழ்நாட்டோடதே வந்து விவசாயம்தான். இது பா இவர் பாருங்கள், அப்படியே பையாக இறங்கிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க நல்லா இருக்குல்ல உங்களுக்கு, அப்படியே பையன் இறங்குறாரு உங்க அப்போ அப்படியே. இந்த வீடியோ உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.